கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு பதிவாக இது இருக்கும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக இயேசு அற்புதம் செய்த சீலோவாம் குளத்தை ஜெருசலேமில் கண்டுபிடித்து விட்டார்கள். அந்த குளத்தை கண்டுபிடித்தது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் ஆகும். அந்த குளத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செப்பு நாணயங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த கடைசி நாட்களில் தேவனே இப்படி வேதாகம கால இடங்களை நமக்கும் உலகத்திற்கும் வெளிப்படுத்தும்படிக்கு சம்பவங்களை நேரிட பண்ணுகிறார். சீலோவாம் குளம் எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்று பார்ப்போம். முதலில் இந்த குளம் எருசலேமில் எந்த பகுதியில் இருக்கிறது என்பதை பார்த்து விடுவோம். ஜெருசலேமில் உள்ள தாவீதின் நகரத்தின் தெற்கு பகுதியில் இந்த குளம் இருக்கிறது. இந்த சீலோவாம் குளத்திலிருந்து இயேசுவின் காலத்தில் உள்ள ஒரு ரோடு புறப்பட்டு தேவாலயம் வரை செல்கிறது. இந்த சீலோவாம் குளத்தை 2800 வருஷங்களுக்கு முன்பாக எசேக்கியா ராஜா உருவாக்கினார். சீலோவாம் குளம் தற்போது எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது என்பதை பார்த்துவிட்டு அதன் வேதாகம முக்கியத்துவத்தை குறித்தும் பார்ப்போம். 2004ஆம் வருஷம் கிழக்கு ஜெருசலேமில், அதாவது பழைய ஜெருசலேமில் உள்ள குடியிருப்பு பகுதியில் கழிவு நீர் குழாய் உடைந்து விட்டது. இதை சரி செய்வதற்காக அரசாங்க அதிகாரிகள் கனரக வாகனங்களுடன் அதை பழுது பார்க்கும் ஆட்களையும் அனுப்பி வைத்தார்கள். அந்த வேலையாட்கள் அந்த கனரக வாகனங்களின் கருவிகளை வைத்து அந்த இடத்தில் தோண்டிக் கொண்டே இருந்தார்கள். அப்போது அந்த வேலை நடக்கும் இடத்திற்கு அருகில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர் ஒருவர் அகழ்வாராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அந்த ஆராய்ச்சியாளர் கழிவுநீர் குழாயை சரி பண்ணுவதற்காக அந்த வேலையாட்கள் தோண்டுவதை கவனித்துக் கொண்டே இருந்தார். அப்படி அவர்கள் தோண்டும் போது அந்த இடத்தின் கீழே 2 படிக்கட்டுகள் தெரிவதை அந்த ஆராய்ச்சியாளர் பார்த்து விட்டார். உடனே இஸ்ரேல் அரசாங்கத்திற்கு அவர் அவசரமாக தகவல் தெரிவித்தார். இதை கேள்விப்பட்ட உடனேயே இஸ்ரேல் அரசாங்கத்தின் தொல்பொருள் ஆராய்ச்சி துறையானது அந்த கழிவுநீர் குழாயை சரி பண்ணும் வேலையை உடனே நிறுத்த செய்துவிட்டு அந்த இடத்தில் அகழ்வாராய்ச்சி செய்ய அனுமதி கொடுத்தது. அங்கே தோண்ட தோண்ட படிக்கட்டுகள் வந்து கொண்டே இருந்தன. தொடர்ந்து அவர்கள் கீழே தோண்டி, அதாவது தொடர்ந்து கீழே தோண்டி கொண்டே சென்றபோது அங்கே ஒரு குளம் இருப்பதை கண்டுபிடித்தார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற இருப்பிட திசை, அமைப்பு, இடம் எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்த்தபோது அதுதான் எசேக்கியா ராஜாவினால் 2800 வருஷங்களுக்கு முன்பு மலைப்பாறையில் வெட்டி உருவாக்கப்பட்ட சீலோவாம் குளம் என்பதை தெரிந்து கொண்டார்கள். அந்த குளத்தின் அடியில் பாறை அமைப்புதான் இப்போதும் உள்ளது. அதாவது சீலோவாம் குளம் தேவாலயம் இருந்த மோரியா மலையின் பாறையில் வெட்டி உருவாக்கப்பட்டிருந்த குளமாகும். மேலும் சீலோவாம் குளத்தை கண்டுபிடித்த போது அந்த குளத்திலிருந்து அப்போஸ்தலர்கள் வாழ்ந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட செப்பு நாணயங்களையும் எடுத்திருக்கிறார்கள். அந்த செப்பு நாணயங்களானது கிபி 1ஆம் நூற்றாண்டில், அதாவது கிபி 66 கிபி 70 வருஷ காலகட்டங்களில் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டில் இருந்த நாணயங்கள் என்பதை அந்த நாணயத்தில் உள்ள குறிப்புகளை வைத்து தெரிந்து கொண்டார்கள். அப்படி என்றால் கிபி 70 யூதர்கள் ஜெருசலேமை விட்டு சிதறடிக்கப்படும் வரை யூதர்கள் சீலோவாம் குளத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. காரணம், கிபி 70 தான் ஜெருசலேம் நகரமும் இரண்டாம் தேவாலயமும் ரோம அரசன் நீரோ என்பவனால் அழிக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. யூதர்கள் ஜெருசலேமை விட்டு உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். அதன் பிறகு அங்கு எந்த மனிதர்களோ குடியிருப்புகளோ கிடையாது. எனவே சீலோவாம் குளத்தை பராமரிக்கவோ தூர்வாரவோ யாரும் கிடையாது. அது மாத்திரமல்ல, சீலோவாம் குளமானது பழைய ஜெருசலேமின் மிகவும் தாழ்வான பகுதியாகும். இதனால் மழை காலங்களில் தண்ணீர் எல்லாம் பள்ளங்கள் வழியாக ஓடி தண்ணீரோடு கூட சேர்த்து சேற்றையும் சகதியையும் கொண்டு வந்து சீலோவாம் குளத்தில் சேர்த்தது. இப்படி தொடர்ந்து நூற்றுக்கணக்கான வருஷங்கள் நடந்ததால் அந்த குளம் முழுவதும் அப்படி சகதியினால் நிரம்பி மூடிவிட்டது. ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அதன் மேல் பகுதியில் மண், கற்கள் எல்லாம் சேர்ந்ததால் நிலத்துக்கு அடியில் காணாமல் போய்விட்டது. இப்போது அந்த குளம் மறுபடியும் கண்டுபிடிக்கப்பட்ட போது முழுவதும் அந்த சேறு சகதிகளை எல்லாம் தோண்டி எடுத்த பிறகே, அதுவும் 3 மீட்டர் அளவிற்கு கீழே சேற்றை அள்ளிய பிறகே அங்கே குளம் இருப்பதை கண்டுபிடித்தார்களாம். எப்படி பாருங்கள். இப்போது ஜெருசலேமுக்கு செல்கிற எல்லோருமே சீலோவாம் குளத்தை பார்க்க முடியும். இந்த சீலோவாம் குளத்தில் தான் இயேசு பிறவியிலேயே கண் தெரியாத ஒரு மனிதனை பார்வையடைய செய்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்களில் இவைகளை சொல்லி அவர் தரையிலே துப்பி உமிழ் நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாகும். அப்படியே அவன் போய் கழுவி பார்வையடைந்தவனாய் திரும்பி வந்தான் என்று கூறப்பட்டுள்ளது. இயேசு அற்புதம் செய்த சீலோவாம் குளம் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டு நம்முடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது. இந்த சீலோவாம் குளத்தை கண்டுபிடித்த போது அதோடு இணைக்கப்பட்டிருந்த இயேசுவின் காலத்தில் உள்ள, அதாவது 2000 வருஷங்களுக்கு முன்பு பயன்படுத்தப்பட்ட ஒரு ரோட்டையும் கண்டுபிடித்தார்கள். இந்த ரோடானது சீலோவாம் குளத்திலிருந்து ஆரம்பித்து மிக சரியாக தேவாலயம் வரை செல்கிறது. சீலோவாம் குளமானது 70 மீட்டர் நீளமுள்ளதாக இருக்கிறது. அந்த குளத்திற்கும் தேவாலயத்திற்கும் இடையில் செல்கிற இந்த ரோடானது, கண்டுபிடிக்கப்பட்ட ரோடானது 600 மீட்டர் நீளமுள்ளதாகவும் 8 மீட்டர் அகலம் உள்ளதாகவும் இருக்கிறது. இந்த ரோட்டின் வழியாக இயேசுவும் அவருடைய சீசர்களும் அநேக முறை நடந்து சென்றதாக நம்பப்படுகிறது. அந்த ரோட்டை இந்த வருஷம் 2025 செப்டம்பர் மாதத்தில் இஸ்ரேல் அரசாங்கம் தேவாலயம் இருந்த இடத்திற்கு செல்ல விரும்புகிறவர்கள் செல்வதற்காக திறப்பு விழா நடத்தி திறந்தும் விட்டிருக்கிறார்கள். இப்போது அந்த ரோடு ஒரு சுரங்கப்பாதையை போல் நிலத்துக்கு கீழே இருக்கிறது. ஆயிரக்கணக்கான வருஷங்களாக மண்ணாலும் கற்களாலும் மூடப்பட்டு முழுவதும் மூடப்பட்டு விட்டதால் இப்போது நிலத்துக்கு கீழே இருக்கிறது. சீலோவாம் குளத்தை தோண்டி கண்டுபிடிக்கப்பட்ட போதுதான் அந்த ரோட்டையும் தோண்டி கண்டுபிடித்தார்கள். அந்த ரோட்டிற்கு மேலே இப்போது பாலஸ்தீனிய இஸ்லாமியர்களுடைய குடியிருப்புகள் இருக்கின்றன. வேதாகம பண்டைய காலத்தில் சீலோவாம் குளத்தின் தண்ணீர் மிகவும் புனிதமானதாக கருதப்பட்டது. தேவாலயத்தின் பலி பொருட்களையும் தேவாலயத்தின் பலிபீடத்தையும் இந்த சீலோவாம் குளத்தின் தண்ணீரால் தான் சுத்திகரிப்பார்களாம். மேலும் அந்நாட்களில் தேவாலயத்தில் பலி செலுத்துகிறவர்கள் இந்த சீலோவாம் குளத்தில் தங்களை சுத்திகரித்து கொண்ட பிறகு அந்த குளத்திலிருந்து தேவாலயம் வரை செல்கிற அந்த விசேஷித்த ரோடு, அந்த பாதையில் தான், அதாவது இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற அந்த ரோட்டில் தான் தேவாலயத்திற்கு ஏறி செல்வார்களாம். அதனால் தான் அந்த பாதை யாத்ரீகர்களின் ரோடு என்று அழைக்கப்பட்டது. அந்த ரோட்டில் வேறு யாருமே போக மாட்டார்களாம். சீலோவாம் குளத்தில் தங்களை சுத்திகரித்துக் கொண்டவர்கள் மட்டுமே அந்த பாதையில் தேவாலயத்திற்கு ஏறி செல்வார்களாம். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ரோட்டையும் முக்கியத்துவம் வாய்ந்த சீலோவாம் குளத்தையும் இப்போது எப்படி கண்டுபிடித்து விட்டார்கள் பாருங்கள். இந்த சீலோவாம் குளத்தை 2800 வருஷங்களுக்கு முன்பே எசேக்கியா ராஜா தான் பாறையை வெட்டி உருவாக்கினார். ஏன், எதற்காக, எந்த சூழ்நிலையில் இப்படி உருவாக்கினார் என்றும் இந்த குளத்திற்கு தண்ணீர் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது என்கிற சுவாரஸ்யமான தகவலையும் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து பார்ப்போம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் எசேக்கியா ஒரு குளத்தையும் சாலகத்தையும் உண்டாக்கினதாலே தண்ணீரை நகரத்துக்குள்ளே வரப்பண்ணினான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தில் கூறப்பட்டிருக்கிற குளம் என்பது இந்த சீலோவாம் குளம்தான். இந்த குளத்தை ஏன் எசேக்கியா ராஜா உருவாக்கினார் தெரியுமா? 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் இந்த எசேக்கியா கியோன் என்னும் ஆற்றிலே அணை கட்டி அதன் தண்ணீரை மேற்கே இருந்து தாழ தாவீதின் நகரத்துக்கு நேராக திருப்பினான் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கியோன் ஆறு என்பது ஒரு பெரிய தண்ணீர் தடாகமாகிய நீரூற்று ஆகும். அந்த நீரூற்று ஜெருசலேம் நகரத்தின் மதில் சுவருக்கு வெளியே இருந்தது. அந்த நீரூற்று மலை குகை வழியாக மேல் நோக்கி பீறிட்டு பாய்ந்து பிறகு ஜெருசலேம் நகரத்திற்குள் பாய்ந்து சென்றது. அதாவது முழு ஜெருசலேமுக்கும் அந்த கியோன் நீரூற்று தான் தண்ணீர் ஆதாரமாக இருந்தது. ஆனால் எசேக்கியா ராஜாவின் நாட்களில் எதிரியாகிய அசிரிய ராஜாவாகிய சனகெரிப் என்பவன் பெரும் படையோடு வந்து எருசலேமை முற்றுகை போட்டிருந்தான். ஆனால் கியோன் நீரூற்று எருசலேமுக்கு வெளியே, மதிலுக்கு வெளியே இருந்தது. அப்படி என்றால் அந்த எதிரிகளாகிய அசிரியர்கள் அந்த தண்ணீரை கண்டுபிடித்து விட்டால் அந்த தண்ணீரை எதிரிகள் தங்கள் தாகத்திற்கு பயன்படுத்துவதும் அல்லாமல் அந்த தண்ணீர் எருசலேமுக்குள் வருகிற குகை பாதை வழியாக எளிதாக எருசலேம் நகரத்திற்குள் வந்து விடுவார்கள். மேலும் எதிரிகள் அந்த தண்ணீரை கண்டுபிடித்து அதை தடுத்து விட்டால் எருசலேம் நகரத்து மக்களுக்கு தேவாலயத்தின் பணிகளுக்கு வேறு நீராதாரம் எருசலேமுக்குள் கிடையாது. எனவே எதிரிகள் நகரத்தை முற்றுகை போட்டிருக்கும் நாட்களில் எருசலேம் மக்களின் தண்ணீர் தேவைக்காகவும் எருசலேமுக்கு வெளியே இருந்த அந்த முக்கியமான கீகோன் நீரூற்றை எதிரிகள் கண்டுபிடித்து விடக் கூடாது என்பதற்காகவும் எசேக்கியா ராஜா என்ன செய்தார் தெரியுமா? எருசலேமின் மதில்களுக்கு வெளியே இருந்த அந்த கீகோன் நீரூற்றை மேல் நோக்கி சென்ற அந்த தண்ணீர் பாதை முழுவதையும் அடைத்து விட்டார். அதை கீழ் நோக்கி திசை திருப்பி அந்த மலையை குடைந்து ஜெருசலேம் நகரத்திற்கு உள்ளே தாவீதின் நகரத்தை நோக்கி தெற்காக ஒரு சுரங்க பாதையை மலையில் வெட்டி உருவாக்கினார். அந்த சுரங்க பாதையின் முடிவில் ஒரு குளத்தையும் வெட்டி உருவாக்கினார். அந்த குளம்தான் சீலோவாம் குளம். அந்த சுரங்கப்பாதை வழியாக கீகோன் நீரூற்றிலிருந்து தண்ணீரை திசை திருப்பி ஜெருசலேம் நகரத்திற்குள் வெட்டப்பட்டிருந்த சீலோவாம் குளத்தில் தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்தார். எனவே எதிரிகள் எவ்வளவு நாட்கள் நகரத்தை முற்றுகை போட்டிருந்தாலும் நகரத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு இருக்காது. அந்த பழைய நீர்வழி பாதையாகிய அந்த பழைய நீர்வழி பாதை வழியாக எதிரிகள் நகரத்திற்குள் ஊடுருவி வரவும் முடியாது. அதை அடைத்து விட்டார். எவ்வளவு ஞானம் பாருங்கள். கீகோன் நீரூற்றிலிருந்து சீலோவாம் குளம் வரை எசேக்கியா ராஜாவினால் உருவாக்கப்பட்ட அந்த சுரங்க பாதையானது 533 மீட்டர் நீளம் உள்ளதாகும்.
இப்போதும் ஜெருசலேமிற்கு செல்கிறவர்கள் அந்த எசேக்கியாவின் சுரங்கப்பாதை வழியாகவும் சென்று பார்வையிட முடியும். எசேக்கியா உருவாக்கிய அந்த சுரங்கப்பாதையின் இரு பக்கத்து மலை பாறை சுவர்களிலும் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருப்பதையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பரிசுத்த வேதாகமத்தில் கூறப்பட்டிருக்கிற சம்பவங்கள், இடங்கள் எல்லாமே உண்மையானவை, சத்தியமானவை என்பதை உலகத்தாரின் கண்களுக்கு முன்பாக இந்த கடைசி நாட்களில் தேவன் எல்லாவற்றையும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். ஆமேன்.